Stalin அவர் என்னன்னா இந்து மக்களுக்கு எதிராக எப்பவுமே பேச வேண்டியது. இப்போ ஆஃபர் போல் 18ஆம் தேதி வரைக்கும், ஏப்ரல் 18 வரைக்கும் ஆஃபர்ப்பா இந்துக்களுக்கு. ஏன்னா திமுக கழகம் இந்துக்களுக்கு எதிரான கட்சி இல்லையாம் அப்படின்ட்டு அவரே சொல்கிறாரு. எவ்வளோ பெரிய ஆஃபர் பார்த்தீங்களா? 18ஆம் தேதி வரைக்கும் தான் அந்த ஆஃபர், அதுக்கப்புறம் கிடைக்காது. அப்படி பேசுகிற ஆள் இந்துக்கள் எப்படி உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க? இன்னொன்று சொல்கிறீங்க, முஸ்லீமோட திருமணத்துக்கு போகிறீங்க, அங்கே போயிட்டு இந்துக்களோட திருமண முறையை பற்றி கேவலமாக பேசுகிறீங்க, இழிவுபடுத்துகிறீங்க. நீங்கள் கேவலமாக பேசுகிறதுனால இந்துக்களோட திருமண விழா வந்து அது எவ்வளோ பெரிய கலாச்சாரம் எல்லாருக்கும் தெரியும். அது பிடிச்சதுனால தான் எல்லோரும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வெளிநாட்டுக்காரங்களே இந்த கலாச்சாரத்தை பார்த்து இங்கே வரானுங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மதம் மாற்றத்துக்கு ஆதரவாக இருக்கீங்க. மதம் மாற்றம் பண்ணுறவன்ட்டு மதம் மாற்றம் பண்ணிட்டு அடி வாங்கிட்டு தான் போகிறானுங்க, அது எல்லாருக்கும் தெரியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தீகா கழகங்களை பற்றி எல்லாருக்கும் தெரியும். இந்துக்களோட கடவுள்களை இழிவுபடுத்துறதும் இந்துக்களுக்கு எதிராக பேசுகிறதும் அவங்களோட கொள்கை. அதில் இன்னும் ஒன்று என்னென்னா தாலி அறுப்பு போராட்டம் நடத்துவாங்க. ஊரா வீட்டு தாலியை அறுப்பானுங்க, ஆனால் அவங்க வீட்டில் இருக்க பெண்கள் தாலி கட்டிக்கிட்டு சாமி கும்பிட்டு தான் இருப்பாங்க. அது ஊரறிஞ்ச உண்மை, எல்லாருக்கும் தெரியும். இன்னும் ஒன்று என்னென்னா பொள்ளாச்சி சம்பவத்தில் கிருஷ்ணரை சம்மந்தப்படுத்தி இழிவுபடுத்தி பேசுறது. நீங்கள் கிருஷ்ணரை இழிவுபடுத்தி பேசுகிறீங்க, இந்துக்களோட கடவுள். நான் கேட்குறேன், பெரியார் சொந்த வளர்ப்பு மகளையே கல்யாணம் பண்ணவர். இது எவ்வளோ பெரிய சமூக சீர்கேடு, எவ்வளோ பெரிய கேவலம். இதை நாங்கள் சொன்னால் நீங்கள் அமைதியாக இருப்பீங்களா? நீங்கள் சொன்னால் மட்டும் நாங்கள் என்ன அமைதியாக போகணுமா? போக முடியாது. இப்படியெல்லாம் நீங்கள் பேசினா இந்துக்கள் எப்படி திமுக கூட்டணிக்கு ஓட்டு போடுவாங்க? ரெண்டாவது திருமாவளவன், அவர் சனாதன ஒழிப்பு மாநாடு நடத்தினார். அந்த மாநாடு எதுக்கு நடத்தினாருன்னு அவருக்கும் தெரியல, அங்கே போய் கலந்துக்கிட்டவங்களும் தெரியல, மற்ற மக்கள் எங்களை போல மக்களுக்கும் தெரியல, அதனால் என்ன பிரயோஜனம் அப்படின்ட்டு. இன்னொன்று நாடக காதல் ஆதரவு. நாடக காதல் ஆதரவு இல்லை, அவரே ஊக்குவிக்கிறாரு. ஆனால் அவரே வீடியோவே பேசியிருக்காரு, வன்னியர்களை வெட்டுவோம், கவுண்டர் பெண்களை கட்டுவோம் அப்படின்ட்டு பேசியிருக்காரு. இப்படி பேசினா அந்த சமூகத்தை மக்களும் இந்துக்களும் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்களா? மூணாவது கனிமொழி. கனிமொழி இருக்காங்க. திருப்பதி பெருமாள் கோவிலில் எதுக்கு பூட்டு? சாமிக்கு சக்தி இருந்தால் எதுக்கு பூட்டு இருக்கணும்? சக்தி தானே இருக்குது, சக்தி கிடையாதா அப்போ, அப்புறம் ஏன் பூட்டு போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. உங்களை மாதிரி 2G spectrum ஊழல் பண்ணவங்க இருக்கிற வரைக்கும் சாமிக்கே பூட்டு போடணும். ஏன்னா நீங்கள் காற்றுலே ஊழல் பண்ணவங்க சாமியெல்லாம் விட்டு வைப்பீங்களா? தமிழ்நாட்டில் உங்கள் ஆட்சியில் தான் நிறைய சிலைகள் திருட்டு போச்சு, அது எல்லாருக்கும் தெரியும். இப்படி இருக்கும்போது இந்துக்கள் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்களா? அடுத்தது வைரமுத்து கவிதை எழுதணுமா, சாங்குக்கு ஏதாச்சும் லிரிக்ஸ் எழுதணுமா இருக்கணும் இல்லை. அவர் என்ன பேசுகிறாரு, ஆண்டாள் நாச்சியாரை இழிவுபடுத்தி பேசுறது. இழிவுபடுத்தி பேசி என்ன, நீங்களே பாலியல் குற்றச்சாட்டுக்கு ஆளான ஆள், வாயை பொத்திக்கிட்டு தானே இருந்தீங்க, ஏதாச்சும் பேசுனீங்களா? உங்க மேலே தவறு இருக்குது, அதனால் பொத்திக்கிட்டு இருந்தீங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா காங்கிரஸ். 1.5 லட்சம் தமிழர்களை கொன்று குவித்த காங்கிரஸ் உங்களுக்கு எப்படி தமிழர்?